இரவில் ஜொலிக்கும் எங்கள் ஊர் திருவொற்றியூர் பட்டினத்தார் கோயில். அடடா, என்ன அழகு, என்ன அழகு, கண்கொள்ளா காட்சி. பட்டினத்தார் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் அது. எங்கள் ஊரில் இருக்கிறது எனக்கு ஒரு சிறப்பு. ஏன்னா நானும் திருவத்தூர்காரன்ல. இதுதான் இந்த பேய் கரும்பு. அதாவது எல்லா கரும்பும் அடியில் இனிக்கும், இந்த கரும்பு மட்டும் மேலே நல்லா இனிச்சிச்சு, அடியில் கசந்துச்சு. அதனால தான் அதுக்கு பேர் பேய் கரும்பு. இந்த கரும்பை இங்கே தான் பட்டினத்தார் கண்டெடுத்தார், அப்புறம் முக்தி அடைஞ்சார். இந்த வரலாறு நிறைய ஆன்மீக அன்பர்களுக்கு தெரியும். நல்லா பார்த்துட்டீங்களா திருவொற்றியூர் பட்டினத்தார் கோயில்? பட்டினத்தாரோட ஆசி உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.